ஜனாதிபதி பதவிக்காலம் 5 வருடங்கள் என அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொண்டு அரசாங்கம் அவசர சட்டமூலமாக உயர்நீதிமன்றில் சமர்ப்பிக்க முயற்சிக்கிறது.
விஷன் கியா நம்பகமான பார்வை.
இப்ப யாரும் வர்ற வரைக்கும் காத்திருக்க தேவையில்லை.
இதன் மூலம் நாட்டிற்குள் ஏற்படும் குழப்பத்தை அடிப்படையாக கொண்டு ஜனாதிபதி நிறைவேற்று அதிகாரி என்ற வகையில் சில நடவடிக்கைகளை மேற்கொள்வார் என்ற சந்தேகம் தனக்கு இருப்பதாக எதிர்க்கட்சியின் பிரதம கொறடா லக்ஷ்மண் கிரியெல்ல தெரிவித்தார். பாராளுமன்றில் இன்று இடம்பெற்ற உரிய காலத்தில் ஜனாதிபதி தேர்தலை நடத்துதல் தொடர்பான சபை ஒத்திவைப்பு பிரேரணையை வழிமொழிந்து உரையாற்றும் போது இதனை தெரிவித்த அவர்,
ජනාධිපති ධූරයේ අවුරුදු 5 කියලා ශ්‍රේෂ්ඨාධිකරණය තුන් වතාවක් සනාථ කරලා තියෙනවා. ඉතින් ඇත්ත වශයෙන්ම මේක ගැන ගැටලුවක් නෑ.
எமது நாட்டிலும் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என உயர்நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கினால் அது அரசியலமைப்பின் ஒரு பகுதியாகும். அதனால் ஜனாதிபதியின் பதவிக்காலம் 5 வருடங்கள் என இதற்கு மீண்டும் சட்டமூலம் ஒன்று கொண்டு வர தேவையில்லை. அப்படியாயின் ஏன் 5 வருடங்கள் என தெரிவித்து அரசாங்கம் சட்டமூலம் கொண்டு வர வேண்டும்? என்னை பொறுத்தவரையில் அரசாங்கத்திற்கு இந்த சட்டமூலத்தை அரசியலமைப்பின் 122இன் கீழ் அவசர சட்டமூலமாக கொண்டு வர முடியாது என்றாலும் அதற்கு முயற்சிக்கிறது. எனவே ஜனாதிபதி பதவிக்காலம் 5 வருடங்கள் என அரசியலமைப்பில் திருத்தம் மேற்கொண்டு அரசாங்கம் அவசர சட்டமூலமாக உயர்நீதிமன்றில் சமர்ப்பிக்கவே முயற்சிக்கிறது. இது சாத்தியப்பட போவதில்லை என்றாலும் ஜனாதிபதி அதற்காக முயற்சிக்கின்றார். அவ்வாறு இல்லாவிட்டால் அரசியலமைப்பு திருத்த சட்டமூலத்தை எதற்காக தற்போது அவசரமாக மேற்கொள்ள வேண்டும்? ஜனாதிபதி எப்படியாவது இவ்வாறு ஒரு சட்டமூலத்தை அவசர சட்டமூலமாக உயர்நீதிமன்றத்துக்கு அனுப்புவார். உயர்நீதிமன்றம் அதற்கு சர்வஜன வாக்கெடுப்பு நடத்த வேண்டும் என தெரிவிக்கும். இதுதான் இவர்களின் ஒரே நோக்கம். இதன் மூலம் நாட்டிற்குள் பாரிய குழப்பம் ஏற்படும் சாத்தியம் இருக்கிறது. அதனால் உயர்நீதிமன்றம் அவ்வாறு செயற்படும் என நான் நினைக்க மாட்டேன் என்றார்.
මම කියන්නේ ඒක ශ්‍රේෂ්ඨාධිකරණය කරයි කියන නමුත් විධායකය උත්සාහ කරනවා මොනවා හරි කරලා මේක ශ්‍රේෂ්ඨාධිකරණයට ඇරලා ශ්‍රේෂ්ඨාධිකරණය හරහා මේ වගේ තීන්දුවක් කරන් මුළු රටම අවුල් ජාලාවකට පත් කරන්න.
இலங்கையின் முதல் நிலை முதற்தர செய்தி வழங்குனர் Virakesariயின் குறும் தகவல் செய்திகளை உடனுக்குடன் தமிழில் பெற்றுக்கொள்ள டயலாக் வலையமைப்பிலிருந்து REG இடைவெளி VK என்று பதிவிட்டு 87 960 என்ற எண்ணுக்கு குறுஞ்செய்தி ஒன்றை அனுப்புங்கள். Virakesari செய்தியுடன் இணைந்திடுங்கள்.